Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி tomato rice recipe பிரியாணி டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போது பிரியாணியால் பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி டேஸ்ட்க்கு இதுவும் ஒரு முக்கியமான பொருள் தான். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு ஒரு காஞ்ச மிளகாய் இல்லை ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், பிரியாணி ரைஸ். ஸோ அதுக்கு ஒரு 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 பெரிய வெங்காயம் போதும், 2 பெரிய தக்காளி போதும். நல்லா பொன்னிறமாக வதக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பழமான தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கரம் மசாலா தூள் ஆட் பண்ணுறப்ப தான் ரொம்பவே பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கரம் மசாலா ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் எந்த ஃபுட்டாக இருந்தாலும். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாசனை போக்குற அளவுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். ஸோ 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி வாசனைக்காக ஆட் பண்ணிக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி 15 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. 15 to 20 minutes போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நல்லா தண்ணி கொதித்து வந்த பிறகு ஆட் பண்ண போகிறோம். இப்போது கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலரே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கரம் மசாலா தூள் மட்டும் மறக்காமல் போட்டுடுங்க. இப்போது குக்கர் விசில் மூடி வச்சிடலாம். 2 விசில் வந்தால் போதும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக்கர் இது பண்ணுங்கள், இல்லைனா அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ 2 விசில் வந்துருச்சு. இப்போ எடுங்க. கொஞ்சம் ஆறின பிறகு கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த ரைஸு, பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.